Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இப்போ காலையில் வந்து நான் டீ வச்சு குடித்தாச்சு. நீ காலேஜ் இருக்குது தம்பிக்கு டிஃபன் செய்யணும். அவன் வந்து பூரியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் கேட்டிருக்கான். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இப்போ பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு ஒரு மூணு வெங்காயம், சின்ன சின்ன வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து முந்திரி, ஏலக்காய், சீரகம், சோம்பு, ஸ்டார் ஒரு அரைப்பூ, பட்டை லவங்கம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இதில் உங்களுக்கு இன்னொரு டிப்ஸும் சொல்ல போகிறேன் பாருங்கள். நம்ம வந்து மிளகா வாங்குவோம் இல்லையா, அதில் வந்து நிறைய வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பழுப்பு நிறமாக ஒரு மாதிரி மஞ்சளாக அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி மிளகாவெல்லாம் நீங்கள் எடுத்துடணும். அது வந்து நிறைய வந்து அதில் கேன்சருக்கு உண்டான இது இருக்குதாங்க. அதனால் நீங்கள் இதுக்கு மேலே என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது அதெல்லாம் எடுத்துடணும். பார்க்கக்கூடாது. ஐயோ காசு வாங்கிட்டு வந்தோம் வாங்கிட்டு வந்தோமே என்ன பண்ணுறது அப்படி பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டுருங்க. காசுக்காக பார்த்தோம்னா நம்ம உடம்பு தான் இதாகும் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இந்த ஒரு டைம் கூட நம்ம இன்ஸ்டாகிராமில் கூட பார்த்துருப்போம். இந்த மிளகாய்க்கெல்லாம் ஒரு மாதிரி மருந்தடித்து எப்படி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிற மிளகாங்க இதெல்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. பார்த்து எடுத்து வச்சுருங்க. இப்போ எனக்கு பார்க்கறதுக்கு டைம் இல்லை. நான் வந்து பச்சை மிளகா போட போகிறதில்ல, காஞ்ச மிளகா தான் போட போகிறேன். காஞ்ச மிளகா ஒரு பத்து, ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம வணக்கிட்டு வந்துடலாம். இருங்க, நான் இதை பார்த்து தான் நான் எடுக்கணும். இதை பார்த்து எடுத்துகிட்டு நான் வணக்கிட்டு வந்துடுறேன். இருங்க, வெயிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் வணக்கிக்கலாம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு. முந்திரி வந்து நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால தான் கொஞ்சம் முந்திரி சேர்த்து போடணும். தக்காளி வந்து நான் ரெண்டு மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஒரு ஒரு நாலு வெங்காயத்துக்கு ரெண்டு தக்காளின்னு கணக்கு. நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் ஊற்ற போகிறேன், அதனால் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன் தக்காளி. பாருங்கள், பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ இதை தாளிச்சு விட்டுட்டு பூரி தேய்ச்சிடலாம். இதை வணக்கிட்டு வந்துடுறேன். ஃபஸ்ட்டு பச்சை மிளகா தான் ஆக்சுவலி போடுறது. ஆனால் பச்சை மிளகா வந்து வெயில் ரொம்ப இருக்கிறனால ஹீட்டாக இருக்கும். அதனால நான் பச்சை மிளகா போடல, காஞ்ச மிளகா மட்டும் போடுறேன். காஞ்ச மிளகாவுக்கு நான் சொன்ன டிப்ஸை கொஞ்சம் தயவுசெய்து யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து அது அவ்வளோ கீழே போட முடியுமா அப்படின்னு மாதிரிலாம் யோசிக்காதீங்க. நம்ம உடம்பு தான் நம்மளுக்கு முக்கியம். அந்த மாதிரி இருக்கிற மிளகாங்களெல்லாம் தயவுசெய்து எடுத்து போட்டுருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை சொல்லுங்கள்.
தெரியாமல் இருக்க வரைக்கும் நம்ம என்ன வேணால் பண்ணிவிடுவோம். தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மனசை அதை ஏற்றுக்காது. அதனால உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள், அவங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவாங்க. இருங்க, இது கொஞ்சம் வணங்கட்டும். இது வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட் நான் வீட்டில் ஊற்றி வச்ச தயிர். தயிர் வந்து ஒரு இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோமா. இதில் வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா இதெல்லாம் போட்டுருங்க. மொத்தமாக இதில் போட்டுட்டு இப்படி நல்லா கலக்கிக்கோங்க. வேணும்னா இதில் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றி கலக்கிக்கலாம். இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் க்ரீமியாக வரும். நம்மளுக்கு இந்த மாதிரி கலக்கி நம்ம ஊற்றுனோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் க்ரீமியாக கிடைக்கும். பாருங்கள், இதெல்லாம் இப்போ வணக்கியாச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம பன்னீரை வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து ஆரோக்கிய பன்னீர் தான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு எந்த பிராண்ட் வேணுமோ அது வாங்கிக்கோங்க. பன்னீர் வந்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாகவே போட்டுக்கோங்க. கொஞ்சம் ரொம்ப சின்னசாக போட்டிங்கன்னா வந்து கரைஞ்சிடும். அதனால் கொஞ்சம் பெருசாகவே போட்டுக்கோங்க. நம்ம எதுக்கு ஃப்ரை பண்ணி போடுறோம்னா, நம்ம அப்படியே போட்டோம்னா ரொம்ப இதாக சீக்கிரமாக கரைஞ்சிரும். நம்ம ஃப்ரை பண்ணி போட்டோம்னா அப்படியே இருக்கும். அதுக்காக தான் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். இருங்க, அதை ஃப்ரை பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு இதை வந்து ஒரு மூணு பீஸாக போட்டுக்கோங்க, போதும். அதுக்கு மேலே ரொம்ப சின்னசாக கட் பண்ணிடாதீங்க. இவ்வளோ பெருசு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு, இருங்க போட்டுடலாம். வந்து பன்னீர் வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு. வெங்காயம் வந்து நிறைய போடாதீங்க, ஏன்னா நம்ம வெங்காயம் போட்டு அரைச்சிருக்கோம். சும்மா தாளிக்கிறதுக்காக ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் மட்டும் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இது இந்த மூ தயிரில் வந்து எல்லாம் மசாலாலாம் போட்டு கலக்கி வச்சுருக்கேன். இருங்க, நான் மசாலா ஆட்டிட்டு வந்துடுறேன். வணக்கணும் இல்லையா, அந்த மசாலா ஆட்டிட்டு வந்துடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர் வறுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து பட்டர் போட்டுக்கலாம்.
பட்டர் போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு தாளிக்காதீங்க. சும்மா ஒரு இப்படி வெங்காயம் மட்டும் இப்படி அறுத்து வச்சுக்கோங்க. சும்மா தாளிக்கிறதுக்காக. பாருங்கள், இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு பே ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இருங்க, பட்டர் உருகட்டும். லாஸ்ட்டில் இறக்கும்போது ஒவ்வொருத்தர் க்ரீம் ஊற்றணும்னு சொல்லுவாங்க. க்ரீம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பாலாடையவே கொஞ்சம் இதில் மிக்சியில் போட்டு அடித்தோம்னா க்ரீம் வந்துடும், ஃப்ரெஷ் க்ரீமு. ஆனால் நான் க்ரீம் போடுறது இல்லை, போட மாட்டேன் நான். நம்ம தான் வந்து தயிர்லேயே நம்ம எல்லாம் கலந்து போட்டுருவோம் இல்லையா? பட்டர் உருகிடுச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வணங்கட்டும். பன்னீர் வந்து எப்பயும் நீங்கள் லாஸ்ட்டில் தான் போடணும். ஃபஸ்ட்லேயே போட்டுட்டிங்கன்னா கரைஞ்சி போயிடும். அதனால் லாஸ்ட்டாக போடுங்க. இறக்கும் போது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டு இறக்குனீங்கன்னா போதும். ஒரு இஞ்சி பூண்டு வந்து ஒரு இவ்வளோ போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் போட்டு இது நல்லா வணங்கட்டும். இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இந்த மசாலா ஊற்றிக்கலாம். அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலா ஊற்றிக்கலாம். அப்புறம் நம்ம தயிரில் கலக்கி வச்சோம் பார்த்தீங்களா, அதை ஊற்றிடலாம். வேறு எந்த இதுவுமே இது மேலே தெரியக்கூடாது. கொத்தமல்லி கருவேப்பிலை அதெல்லாம் போடாதீங்க. அதெல்லாம் போட்டிங்கன்னா வேறு மாதிரி டேஸ்ட் ஆகிடும். இது நம்ம ஹோட்டலில் செய்கிற மாதிரியே நம்ம செய்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா, க்ரீமியாக. இருங்க, இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா, க்ரீமியாக இருக்கணும். இப்படி தான் இருக்கணும். வேறு எந்த இதுவுமே அது மேலே தெரியக்கூடாது நம்மளுக்கு. அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். நான் கல் உப்பு தான் போடுறேன் பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பூரிக்கு தேய்க்கிறதுக்காக உருண்டை பிடிச்சிடலாம் மாவை. வாங்க பாருங்கள், நான் தூங்கி எழுந்த உடனே வெந்தயம் தண்ணி குடிச்சிட்டேன். நைட்டே ஊற வச்சுட்டேன். வெயில் காலம் ரொம்ப ஹீட்டாக இருக்கிறதுனால ஒன்றும் முடிய மாட்டேங்குது. பாருங்கள், பாதாம் பிசிறு ஊற வச்சுருக்கேன். இப்போ தம்பிக்கு மில்க் ஷேக் போடலான்னு பார்த்தேன். பழம் வந்து ரொம்ப காயாகவே இருக்குது, அதனால அப்படியே வச்சுட்டேன். அதை மட்டும் அப்படியே ஒரு ரெண்டு ஸ்பூனு நம்மளே எடுத்து அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். இது இப்போ பூரிக்கு மாவு பற்றி வச்சேன் இல்லையா, இதை உருண்டை பிடிச்சிக்கலாம் இருங்க. ஏன்னா வெயில் இருக்க இருக்க ரொம்ப ஓவராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நம்ம தான் நம்ம உடம்ப பார்த்துக்கணும். அதுவும் எனக்கெல்லாம் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும்.
ரொம்ப ஹீட்டான உடம்பு எங்கள் உடம்பெல்லாம். அதனால் நாங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கிறது. இல்லைன்னா வந்து என்ன கேர்ஃபுல்லாக இருந்தாலும் எது அது வரணுன்னா வந்து தான் ஆகும், அது வேறு விஷயம். இருந்தாலும் வந்து நம்மளுக்காக நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் இல்லையா, நம்ம உடம்ப பார்த்துக்கணும் இல்லையா, அதுக்காக நான் வெந்தயம் ஊற வச்சு குடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தயிர் இருந்தால் கொஞ்சம் மோர் பண்ணி குடிங்க. ஃப்ரூட் ஜூஸ் கொஞ்சம் போட்டு குடிங்க. ஜூஸ் போட்டு குடித்தா வந்து அப்படியே சாப்பிட்றது தான் நல்லதுன்னு சில டாக்டருங்க சொல்கிறாங்க. அது என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. ஜூஸ் போட்டு குடித்தா வந்து ரொம்ப சுகர் கண்டென்ட் ஜாஸ்தி ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு இதுன்னு எனக்கு தெரியல. ஜூஸ் போட்டு குடிக்கிறவங்க குடிங்க, இல்லை அப்படியே சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி செய்யுங்க. ஆனால் கண்டினியூவாக செய்யுங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு நாள் விட்டு விட்டோ இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு டைமோ இளநீ வாங்கி குடிங்க. டெய்லி குடிக்காதீங்க இளநீ கூட, டெய்லி குடிக்கக்கூடாது இளநீ. அதனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி குடிங்க. சாப்பிட்டுட்டு குடிங்க, வெறும் வயிற்றுல குடிக்காதீங்க. இளநீ வெறும் வயிற்றுல குடிக்கக்கூடாது. வெயிட் பண்ணுங்கள், நம்ம இதை தேய்ச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம பூரியை போட்டு எடுத்துடலாம். குழம்பு இந்த பக்கம் கொதிச்சிட்ருக்கு. பூரியை போட்டு நம்ம எடுத்துடலாம். பூரி பார்த்திங்களா எப்படி புஷ்ஷன்னு வருது. இதுக்கு ஏற்கனவே நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கேன், என் வீடியோவில் போய் பாருங்கள், ஓகேவா? பூரி சுடுறதுக்கு இன்னொரு டிப்ஸ், மெயினான டிப்ஸ் என்னென்னா, எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். எண்ணெய் எந்த அளவுக்கு காயுதோ அந்த அளவுக்கு பூரி வந்து சீக்கிரமாக உப்பி வரும். அந்த எண்ணெய் வந்து நீங்கள் திருப்பி வேறு எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அது ரொம்ப நேரம் காயுது இல்லையா, ரொம்ப சூடாகுது. அதனால் அந்த எண்ணெயை நீங்கள் திருப்பி இன்னொரு டைம் வேறு எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. அது அது ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு பூரி நல்லா உபலாக வரும். இருந்தாலும் நான் சொல்லியிருக்கேன், ஒரு சில டிப்ஸ் சொல்லியிருக்கேன், அதை கூட வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எதுவுமே நம்ம செய்கிறது தானே, செய்கிற முறை தானே. அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா எண்ணெய் உங்களுக்கு ஜாஸ்தி இழுக்காது பூரிக்கு, ஒரு மாதிரி சத சதன்னு ஆகாது, அப்படியே நம்மளுக்கு மேலாக வந்துடும். பாருங்கள் எப்படி உப்பி வருது பார்த்தீங்களா? இன்னும் லஞ்சு செய்யலை ஃப்ரெண்ட்ஸ், வெறும் டிஃபன் தான் செஞ்சிட்ருக்கேன். அதுக்குள்ளே வேர்த்து ஊற்றுது, அப்படியே என்னால் நிற்கவே முடியல, அப்படி வேர்த்து ஊற்றுது. எப்படி சமைக்கிறதுன்னு தெரியல, பார்க்கலாம். நல்லா வந்து கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து பன்னீரை போட்டுடலாம். பன்னீரை போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காதீங்க. உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்து அஞ்சு நிமிஷம் கூட தேவையில்லை, ஒரு ஒரு நிமிஷத்தில் இறக்கிடுங்க.
இந்த மாதிரி பன்னீரை வணக்கி போட்டிங்கன்னா கொஞ்சம் கரைஞ்சி போகாமல் அப்படியே இருக்கும். ஃப்ரை பண்ணி போட்டிங்கன்னா ஒரே ஒரு ரெண்டு ஒரு நிமிஷத்தில் எடுத்து இறக்கிடுங்க, ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காதீங்க. இந்த டைமில் வந்து கொஞ்சம் சுகர் போட்டுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் சுகர் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து பன்னீர் பட்டர் மசாலாலே கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கணும். அதுக்காக கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சுகர் போட்டு ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பூரியும் பன்னீர் பட்டர் மசாலாவும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, நீங்களும் இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிஃபன் இதுதான் உங்களுக்கு காமிச்சாச்சு. லஞ்ச் என்ன செய்ய போகிறேன்னு அப்புறமா நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? Okay, bye.